இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்குது. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு மீனாட்சி சொல்லிகிட்டு இருக்காங்க, ஆனால் இந்த தீபா பரவாயில்ல, அந்த காதல் தூதுக்கு ரம்யாவே வந்துட்டு ஸ்கெட்ச் போட்டு தூக்கிட்டாளே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்க, அவள் இந்த காதல் தூதுக்கு ஏற்றவ தான், அவளுக்கெல்லாம் இதுதான் சரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்க, இதெல்லாம் வந்துட்டு ரம்யா அந்த பக்கம் இருந்து ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. என்னையாடி காதல் தூதுன்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு நாள் நான் பண்ண போகிறதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு கதற போகிறீங்க பாரு, அப்போ இந்த ரம்யா யாருன்னு தெரியும் அப்படின்ற மாதிரி கோவமாக அங்கேருந்து விருட்டுன்னு கிளம்புறாங்க. ஆனால் ஒன்று, இந்த பக்கம் தீபா வந்துட்டு முழு மூச்சாக கார்த்தியை லவ் பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குறிக்கோளோடு இறங்கிட்டாங்க. அது தீபாவோட ரியாக்ஷன்லேயே தெரிஞ்சிருக்கும். மீனாட்சி சொன்னது தீபாவுக்கு வந்து அந்த வெறியை பார்க்கணுமே, கண்டிப்பாக்கா கண்டிப்பாக நான் அவர் மனசில் இடம் பிடிச்சி காமிப்பேன் அப்படின்ற மாதிரி அப்படியே முறைச்சிக்கிட்டே அங்கேருந்து கிளம்புனாங்களா. ம் இப்படியே இருங்க தீபா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அங்கிட்டு வந்துட்டு ரியாவை பார்க்குறதுக்கு தான் வந்துட்டு ரம்யா போகிறாங்க. அதான் ரெண்டு கழுசடைகளும் ஒன்று சேர்ந்துருச்சுல. கோவத்தில் அங்கே இருக்கிற பொருட்களெல்லாம் தாம் தூம்னு வந்துட்டு தூக்கி போட்டு உடச்சிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு இருந்த ரியாவுக்கு வந்துட்டு என்னாச்சு, ஏய் எதுக்கு இப்படி தூக்கி போட்டு உடச்சிக்கிட்டு இருக்க, கொஞ்சம் பொறு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஐயோ கொஞ்ச நேரம் அமைதியாரு, எனக்கு வர்ற கோவத்துக்கு அவங்க எல்லாரும் உண்டு இல்லைன்னு பண்ண போகிறோம் பாரு ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஃப்ளவர் வாசெல்லாம் தூக்கி போட்டு உடைக்கிறாங்க. ஒரு நிமிஷம் அமைதியா இருப்பேன், என்ன நடந்துச்சு அதை மட்டும் சொல்லு அப்படின்னு சொல்லி அங்கே வீட்டில் நடந்தது எல்லாத்தையும் சொல்கிறாங்க. அந்த தீபா அவளோட லவ்வுக்கு என்னையே வந்துட்டு ஹெல்ப் பண்ண சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கா. அங்கே நடந்த கூத்தெல்லாம் பார்க்கணுமே, எரிச்சலாக வருது, பத்திக்கிட்டு வந்துச்சு. இப்படியெல்லாம் நடந்திருக்கும் தெரிஞ்சா நான் கண்டிப்பாக அங்கே போயிருக்கவே மாட்டேன். அது மட்டும் கிடையாது, அவங்களுக்கு காதல் தூதுவராயிருக்க நான் தான் கிடைச்சேன்னு சொல்லிட்டு எப்படி கிண்டல் பண்ணி சிரிக்கிறாங்க தெரியுமா. அந்த மைதிலியே மீனாட்சி நான் சும்மாவே விட மாட்டேன், என்ன பண்ண போறேன் பாரு அவங்கள, எனக்கு ஆத்திரமா வருது, இதெல்லாத்தையும் பொறுத்துட்டு இருக்கிறது இந்த கார்த்திகாக மட்டும்தான், என் கழுத்துல தாலி ஏறட்டும் அப்புறம் நான் வச்சுக்கிறேன் அவங்கள அப்படின்னு சொல்ல, இப்போ நீ கோவப்பட்டு ஒன்றும் ஆக போகிறது கிடையாது, நான் சொல்கிறத பொறுமையாக கேளு. நீங்கள் கோவப்பட்டு ஆத்திரப்பட்டானாப்புல அவங்களுக்கு என்ன அங்கே வளைச்சிடவா போகுது, இல்லை இல்லை கார்த்தி உன் கழுத்தில் தாலி கட்டுற வரைக்கும் நீ எல்லாத்தையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பொறுத்து போய் தான் ஆகணும். பொறுமையை கையாண்டா தான் நம்ம நினச்சதை அடைய முடியும். இப்போ என்ன அவங்கள உனக்கு உண்டு இல்லைன்னு பண்ணணும் அவ்வளோதானே. இந்த காதலை முறியடிக்கிறதுக்கு நான் உனக்கு ஒரு ஐடியா சொல்கிறேன், அதை கேட்டேன்னு வச்சுக்கோ, அப்புறம் நீயே சந்தோஷப்படுவ அப்படின்னு சொல்ல, அப்படி என்ன ஐடியா சொல்ல போகிற சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா கேட்க, இந்த கால் இல்லாத காத்தவராயன் பயங்கரமாக வந்துட்டு ஒரு ஐடியா சொல்லுது ரியா போட்டது. சொன்னதுமே அதை கேட்டது வந்துட்டு அப்படியே முப்பத்தி ரெண்டு பல்லுன்னு தெரியுது ரம்யாவுக்கு. ஐ சூப்பர் ஐடியா, இந்த ஐடியாவை மட்டும் நான் பண்ணேன்னு வச்சுக்கோ அவ்வளோதான் அவங்க ஃப்ளாப்பு, இதை நான் வந்துட்டு கண்டிப்பாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்ல, முதல்ல இதை போய் பண்ணு, அப்புறமேட்டி அவங்களே துண்டைக்கானு துணியாக்கானு ஓட போகிறாங்க பாரு, நான் சொன்னது ஞாபகம் இருக்கட்டும், எல்லாத்தையும் பக்காவாக பண்ணி முடி அப்படின்ற மாதிரி சொல்ல, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா விறுவிறுன்னு அங்கேருந்து வந்துட்டு கிளம்புறாங்க. தீபா உனக்கு வச்சிருக்கிறேன், நான் அந்த வீட்டுக்கு வந்துக்கிறேன், அதுக்கடுத்து உங்கள் எல்லாருக்கும் இருக்குடி அப்படின்ற மாதிரி இந்த திக்கம் ரியா யோசிச்சுட்டு இருக்க, அங்கிட்டு வந்துட்டு ரம்யா விறுவிறுன்னு என்கிட்ட கிளம்புறாங்க.
வீட்டில் வந்துட்டு கார்த்தி அவங்க ரூமில் வந்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. சுற்றி முற்றி பார்க்குறாங்க. ஏன்னா இப்போதைக்கு தீபாவையும் கார்த்தி வந்துட்டு பிரித்து வச்சிருக்காங்க இல்லையா? தீபா தான் மீனாட்சி அவங்க ரூமில் இருக்காங்கல்ல, அப்படியே ஒரு மாதிரி பார்த்துட்டு தாடியை வந்துட்டு இப்படியே தடவி கொடுத்துட்டு உட்காந்துட்டு இருக்காப்புல. ஒரு வேளை தீபாவை மிஸ் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி தானே சீன் கொண்டு வர போகிறாங்க. அதாவது அவங்க கொண்டு வர்றது சரிதான், பிரிஞ்சிருந்தா தானே ஒருத்தங்களோட அன்பு இன்னொருத்தவங்களுக்கு புரியும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பக்கத்துலேயே அக்கா தங்கச்சிக்கு இருப்பாங்க, ஆனால் எனி டைமும் சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க. ஒரு வாரம் இல்லை ஒரு மாதம் எங்கேயாவது வெளியூரில் போய் அக்காவோ தங்கச்சியோ வேலை பார்க்கணுமே, அத்தாடி அத்தா டெய்லி ஃபோனு தாங்காது. அந்த மாதிரி தான் வந்துட்டு எங்கேயுமே அக்கா தங்கச்சியோ லவ்வர்ஸோ எல்லாருக்கும் சேம் இதே தானே. ஓ, அந்த ஃபார்முலாவை தான் இங்கே கொண்டு வராங்க போல். அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருக்கு. இனி வந்துட்டு எபிசோடு கொஞ்சம் வந்துட்டு நல்லாவே போகும். ஏன்னா வந்துட்டு லவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களே, லவ்வர்ஸ்களுக்கு இடையில என்ன நினைக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்துட்டு கொஞ்சம் எடுத்து கிரிஞ்ச் பண்ணுவாப்புல. செம்பருத்தி மாதிரி இருந்தால் இன்னுமே கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். தீபா வந்துட்டு இவ்வளோ வாய் விட்டு ஓப்பனாக கேட்டும் ஏன் தான் இப்படி கெஞ்சிற மாதிரி சீன் கொண்டு வராங்கன்னு தெரியல. அது எப்படி ஒய்ஃபு மேலே எப்படிங்க லவ் வராமல் இருக்கும்? தீபாக்காக எல்லாம் பார்த்து பார்த்து செய்வாங்களாம், அவங்களுக்காக சப்போர்ட் பண்ணுவாங்களாம், ஆனால் லவ் இல்லையா? ஒய்ஃபுனாலே அது லவ் தானே, என்ன இது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரி, என்ன ஸ்க்ரீன் எடுத்துகிட்டு போகிறாங்கன்னு பார்ப்போம். அதுக்கு மேலே ரம்யா என்ன பிளான் பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.